வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கடந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களது ஜென்மத்தில் நின்று உங்களது இனம் புரியாத பயம் என்னவோ தெரியல, எனக்கு ஒரு பதட்டமாவே இருக்கு, இனம் புரியாத பயமா இருக்கு, தேவையில்லாத விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலை, முயற்சிகள் ஏதோ ஒண்ணு தடையா நிற்கக்கூடிய ஒரு சூழல். அது மட்டும் இல்லை, இங்க இருக்கிறத விட கொஞ்சம் வெளியில போய் மனசார அப்படியே ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் நல்லதை செய்ய போனாலும் எனக்கு தேவையில்லாத சிக்கல்கள் தான் வருதே தவிர நல்லதை செய்தும் ஒரு மன திருப்தியும் கிடைக்கல, யாரையும் திருப்திப்படுத்தவும் முடியல, யாரையும் சந்தோஷப்படுத்தவும் முடியல. ஏன்னா உங்க வேலையை விட்டுட்டு நீங்க மற்றவங்களுக்காக பாடுபடுறதில்ல, நீங்க எப்பவுமே வல்லவர்கள். அந்த மாதிரியான முயற்சிகள் கூட உங்களுடைய வேலை முடிகிற வரைக்கும் தான். அவங்களுக்கு முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா எல்லாமே ஒரு அந்த நிமிஷம் தேவைக்கு மட்டும்தான் நீங்க தேவைப்பட்டீங்கன்ற மாதிரியான ஒரு நிலை. ஆக இந்த அளவுக்கு மன உளைச்சல்கள். ஏன்னா ஜென்ம குருனா பொதுவாகவே அவர் இதெல்லாம் கொடுப்பார், பயத்தை கொடுப்பார், பதட்டத்தை கொடுப்பார். நீங்க எடுத்து ஒரு அடி எடுத்து அடுத்த அடியில அடுத்த லெவல்ல வச்சு நம்ம அடுத்த இலக்குக்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு நிலை. என்னன்னு தெரியல, எனக்கு அது டிராப் ஆகுது, பிரேக் ஆகுது, முயற்சிகள் தேங்கி நிற்குது. தொழில் வேலை சார்ந்த விஷயங்களும் நம்மளுடைய பேச்சுக்களும் சரி, குடும்ப ரீதியில நம்மளுடைய கண்ட்ரோல் செல்ஃபும் சரி, ஏதோ ஒன்று உடச்சி ரிலீஃப் ஆகி அதாவது அவங்கவுங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு நிலை, நாம எதை சொன்னாலும் எடுப்படாத ஒரு நிலை. எந்த ரோட்ல எது சொல்ல போனாலும் அது தப்பா போகுது, நம்ம நல்லதை சொல்ல போனா கூட தப்பா போகுதுன்ற அளவுக்கு ஒரு குழப்பங்கள். அது ஜென்ம குரு. இந்த ஜென்ம குரு அந்த இடத்தில் நிற்கும் பொழுது இந்த சூழ்நிலை உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் ஒரு புறம் விரய குரு வேற, காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வாழ்க்கையில எல்லாத்தையும் வீணாக்கி வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டி இன்னைக்கு தீர்வுகள் கிடைக்காம பதில் சொல்ல முடியாம தொழில் முடக்கடியில் இருந்து மனக்குழப்பம் வரைக்குமே சந்திச்சாச்சு. இப்ப பிரச்சனை தொழிலில் லாக் ஆகக்கூடிய நிலை, தொழில அடுத்த லெவல் கொண்டு போக முடியறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு மன கலக்கம். அப்போ இந்த குரு பகவானால கடந்த காலகட்டங்களில் பல சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ ஒரு புறம் பாக்கியாதிபதி, ஒரு புறம் நல்லதை கொடுத்தாலும் மறுபுறம் விரையாதிபதியை நின்று உங்களை லாக் பண்றாரு. அப்போ இவர் வக்கர நிலைக்கு ஆளாகும் போது இது அப்படியே ரிவர்ஸ் ஆகும். எப்படி ஆகும்னா, இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நீங்க முயற்சிகள் செய்து தடப்பட்ட தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் அந்த காரியங்கள் சடனா ரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள், முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ரன் பண்ணிடுவீங்க, அந்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, கடந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக பணம் கொடுத்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது அப்படியே பிளாக் ஆயிடுச்சு, மீண்டும் என் கைக்கு வருமானம் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணம், இந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தி அதை சார்ந்த விஷயங்களுக்கு முயலுக்கு 100% அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். மேலும் உங்களது கடந்த காலகட்டங்களில் பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காம உங்களது நலனை கருதி நீங்க மற்றவங்களுடைய நலனை கருதி நல்லது செஞ்சீங்க. ஆனா அவங்களுடைய சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்க பெரிய சிக்கல் உங்களை மாட்டக்கூடிய நிலைக்கு நீங்க ஆளாகி இன்னைக்கு அவங்க அப்படியே விலகி போகக்கூடிய ஒரு சூழல், அவங்கள அவங்க சேஃப்டி படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு நீங்க என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியலன்ற நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க எங்கெங்க கொடுத்தீங்க, எங்கெங்க வாங்கினீங்க, அந்த குடுக்கல் வாங்கல் வரவு செலவு மேசராசி அன்பர்கள் மாதிரி குடுக்கல் வாங்கல்ல பர்ஃபெக்டா இருக்கிறவங்க யாருமே இல்லை. அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் வரலாம், வந்து வாங்கிட்டு போகலாம், வாங்க எவ்வளவு வேணாலும் தேவைன்னா உங்களுடைய பணம் நான் கொடுக்குறேன்ற சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்த இடத்துல இன்னைக்கு நீங்க போன் போட்டா கூட ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லை. நீங்க எங்கெங்கெல்லாம் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ அது எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடுச்சு. அந்த லெவலுக்கு ஒரு நெருக்கடியா நிற்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மாறும். எங்கெங்கெல்லாம் உங்களை வந்து பேலன்ஸ் பண்ணி விமர்சனம் பண்ணி உங்களை ஒதுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாச்சோ அங்க எல்லாம் மீண்டும் உங்களை வந்து உயர்த்தி உங்களை ஒரு பெரிய மேன்மைகளா பெருமை பேசக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய குரு பகவான் உங்களது இடத்தில் ஜென்மத்தில் வக்ர நிலைக்கு அவர் ஹை ஸ்பீடாகவும், அது மட்டும் இல்லை, தான் விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நிலை உங்களது திடீர் மாறுதல்களாக உங்களுக்கு வர வேண்டிய பரவருவையும் வரவழைச்சிருவார். இதுவரைக்கும் தடப்பட்ட காரியங்களையும் நடக்க வச்சிருவார். அது மட்டும் கிடையாது, பல பேர் வாழ்க்கையில ஜென்ம குருவாகப்பட்டவர் திருமண வாழ்க்கையை தடை பண்ணிட்டு இருந்தார். இந்த காலகட்டங்களில் அந்த திருமண சார்ந்த விஷயங்கள் சடனா ஒர்க் அவுட் ஆகும். நான் நினைக்கவே இல்லை, இது வரைக்கும் பார்த்த முடிச்சேன், இது முடியுமா ஆகாதா, எல்லாம் முடிகிற தருணத்துக்கு வந்து மறுபடியும் ரிஜெக்ட் ஆகிற அளவுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட மீண்டும் அவங்களே கூப்பிட்டு ரைட் ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய அருமையான வாய்ப்பு இது. மேலும் மேஷராசி அன்பர்கள் பல பேர் கடந்த விரய குருவால் பலவிதமான வேலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திச்சு வேலையை இழந்தீங்க. வேலை இழந்தது இல்லாம அந்த இடத்துல தேவையில்லாத வீண் பழிகளையும் வீண் பங்கங்களையும் பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை. ஆக இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. மேலும் உங்களது வாழ்க்கையில நீங்க இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயத்தை சிந்திச்சீங்கன்னா, நீங்க பொதுப்படையாகவே மற்றவங்க ஒரு பாதிப்புல இருந்தா அவங்களுடைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா உங்க பிரச்சனைக்கு யாருமே என்ட்ரி ஆகலை. நீங்க பாதிக்கப்பட்டா அதை இன்னும் எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு தோற்றங்களை தான் சுத்தி நடக்குது. ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களது வாழ்க்கையில இதற்கு மேல் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கணும். உங்க குடும்பத்தை சார்ந்து இருக்கணுமே தவிர மற்றவங்களுடைய சிந்தனைகளை சார்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா மேஷராசி அன்பர்கள் பொறுத்தவரைக்கும் ஒரு ட்ராக்ல இறங்குனீங்கன்னா அதுல முழுமையா இறங்கிடுவீங்க. நம்பினீங்கன்னா முழுசா நம்புவீங்க. அந்த மாதிரியான குணாபிஷேகம் பரவாயில்லை, நடந்தது உங்களுக்கு ஒரு கிடைச்ச அனுபவமா எடுத்துக்கங்க. வரக்கூடிய மேன்மைகளை சரியா பயன்படுத்துங்க. இந்த 2023 முடியக்கூடிய இந்த தருணத்தில் வரக்கூடிய இந்த வக்ர நிலை உங்களது வாழ்க்கையில் இத்தனை காலகட்டமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலனா இருக்கும். அடுத்து வேலை சார்ந்த விஷயங்கள் இன்னும் உயர்வான நிலைக்கு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கையில் அரசாங்க உத்தியோகத்தில் மேன்மையே இருக்கக்கூடியவங்க மேசராசி அன்பர்கள் தான். ஏன்னா செவ்வாய் பிளஸ் அந்த வீட்டில் தானே சூரியன் உச்சம். அப்போ உங்களுக்கு எப்பவுமே அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை தான் நான் சொல்றேன். முயற்சிகளை பலப்படுத்துறீங்கன்னா நீங்க அரசாங்க துறையில அழகா உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு தனி பவரை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நீங்க மேன்மைப்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, எப்பவுமே நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உங்க கண்ணுக்கு எதிரில் தப்பு நடந்தால் தட்டி கேட்பீங்க. அந்த விஷயம்தான் கடந்த காலகட்டங்களில் உங்க வேலைகளில் பலவிதமான சிக்கலை உண்டாக்கி உங்களை அந்த இடத்தை விட்டு வெளியில போகணும், உங்களை பல குழப்பத்துக்கு ஆளாக்கணுன்ற அளவுக்கு சில சூழ்ச்சிகளையும் தாண்டி வந்துட்டீங்க. ஆனா மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ஆனால் மீண்டும் உங்களுக்கு அந்த இடத்துல அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பகவான் கொடுப்பார். இந்த குரு பகவானால இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். மேலும் வந்து சம்பள உயர்வு ஊதியமும் உங்களுக்கு உண்டாகும். இடமாற்றங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கும். வேற வழி இல்லாம ஒரு இடத்துல நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இன்னொரு மாற்றங்கள் எனக்கு கிடைச்சா பரவாயில்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் பிசினஸ் துறையில நான் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எல்லாமே பெரிய சிக்கல் இருக்கு. அதுவும் டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நெசவு சார்ந்த விஷயங்கள்ல தான் பலவிதமான சிக்கலுக்கு நீங்க ஆளானீங்க. அந்த துறையில் இருக்கிறவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க. பிளஸ் ஐடி துறையில வேலை செய்யறவங்க இவங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல். இவங்களை பொறுத்தவரைக்கும் ப்ரெஷர் அதிகமாகி போச்சு. நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் நம்ம வேலையில எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அங்க நல்ல பேர் கொஞ்சம் காலகட்டமாவே கிடைக்கல. என்னுடைய முயற்சிகள் எல்லாம் பலவீனமாகுது. என்னுடைய சம்பளத்துக்கு மீறிய பிரச்சனைகளை நான் உருவாக்கிட்டேன். இன்னைக்கு என்னுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கிறதா, என் கடன் பாதிப்புகளை நான் எப்படி சரி பண்ணுவேன், இன்னுமே நான் அடுத்த லெவலுக்கு போனாதானே இது ஈக்குவல் பண்ண முடியுன்ற அளவுக்கு ஒரு பதட்டம், இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் குரு பகவான் கொடுத்துட்டார். கவலைகள் வேண்டாம். இந்த தருணத்தில் அதை அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சார்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களே, இந்த குரு வக்கரத்தினால் உங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயத்தில் பெரிய இலக்குகளை நீங்க அடைவீங்க. 100% சக்சஸ் ஆன ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்துங்க. மேலும் திருமணம் முயற்சிகள் எடுத்து திருமண வாய்ப்புகளை தவற விட்டவங்களுக்கு மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக உங்களது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்கர நிலை வந்து ரொம்ப ஒரு செல்வாக்கா உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு உண்டான ஒரு முதல் படியா இது இருக்கும். மேலும் திருமண அமைப்பில் டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா பெரும்பாலானவங்களுக்கு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு ஏழாம் இடம் சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் சற்று உங்க ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பா இவங்க ஃபர்ஸ்ட் லாக் ஆகுறதே திருமண வாழ்க்கையில திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை, வழி இல்லாம நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்ற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் நீங்க வெளிப்படையா பேசுறதே அந்த இடத்துல பிரச்சனைகளா மாறுது. கள்ளங்கபடம் இல்லாம ஒரு விஷயத்த சொன்னா மீண்டும் அது உங்க தலைக்கே வந்து நிற்குது. இதனால இன்னைக்கு வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. காரணமே தெரியல, ஆனா இந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கவலைகள் வேண்டாம். மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு இந்த குரு வக்கர நிலை உங்களுக்கு ஒரு அற்புத மேன்மைகள் தரும். உங்களை சார்ந்தவங்க உங்களுடைய உறவு முறையில இது வரைக்கும் உங்களுக்கு சூழ்ச்சிகளால பல சிக்கல்கள் செஞ்சவங்களே கூட உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். மேலும் உங்களது வாழ்க்கையில் திருமணம் ஆகி எனக்கு இது வரைக்கும் புத்திர பாக்கியமே கிடைக்கலைங்கன்னு நினைச்சீங்கன்னா, வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களது 5ஆம் இடத்தில் 5ஆம் பார்வையாகவும், பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் பார்வையாகவும், அது மட்டுமல்ல நேரடியாக 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய மனைவி, மனைவிக்கு கணவன் சார்ந்த விஷயம் பலமாகும், புத்திர பாக்கியம் அமையும், அருமையா கிடைக்கும். என்னன்னே தெரியல, கொடுக்குதுங்க. ஒரு மாசம் 10 நாள் 20 நாள் தள்ளி போகுது, மீண்டும் அப்படியே நிக்காம போயிடுதுன்னு நினைச்சு வருத்தப்படுறீங்களா? கவலை. இந்த காலம் இந்த தருணம் உங்களுக்கு உகந்த ஒரு அமைப்பு. தெய்வ ஆன்மீக ரீதியில தெய்வ வழிபாடுகள்ல இறங்குங்க, கண்டிப்பா நன்மைகள் கிடைக்கும். மேலும் நாம் கடந்த காலகட்டங்களில் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ரீதியில பல வழக்கு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுல இருந்து விடுபட முடியுமா, தீர்வுகள் கிடைக்குமான்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க. 100% பர்ஃபெக்டா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே தகப்பனாருடைய சொத்துக்களில் பல சிக்கல்களை சந்திக்கிறவங்க நிறைய பேர். காரணம், 9ஆம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் கடந்த ஒரு வருடமாகவே 12 இருந்து இப்போதான் ஜென்மத்துக்கு வந்திருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் தகப்பனாரை இழந்தவரே இப்ப இழந்தவங்களே பல பேர் இருப்பீங்க. அவருடைய கூட இருக்கும் பொழுது சலிப்பு சங்கடங்களோட இன்னைக்கும் தொடர்ந்து பிரச்சனைகளை போயிட்டு இருக்கிறவங்களும் சிலர் இருப்பீங்க. அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களிலையும் பல குழப்பங்களை சந்திச்சவங்க பல பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வக்கர நிலை உங்களுக்கு ஒரு பெரிய டர்னிங்கா இருக்கும். இது வரைக்கும் முடியாத ஒரு இலக்கில் வந்துகிட்டு இருந்த இந்த பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் சடனா ஒர்க் அவுட் ஆகும். ஆச்சரியப்படுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு வண்ணமா இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கையில் வெளிநாடு வெளிவாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து எனக்கு பலன் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். வெளிநாட்டில் நான் வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வேலை கடந்த காலகட்டங்களில் நல்லா இருந்து இந்த 5 வருஷமா நான் பெரிய சிக்கலுக்கு ஆளாயிட்டேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, நான் எப்படி இதை விட்டு வெளியில் வர போறேன் தெரியலன்னு குழப்பத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். ரிலாக்ஸா இருங்க, 100% தெளிவாயிடுவீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களது பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கும். மேலும் மேஷராசி அன்பர்களே, பிள்ளைகள், நீங்க பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கல, அவங்க உங்களுடைய கண்ட்ரோல் மீறி ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த முடிவு தவறா தெரியுது, இது எப்படி நான் சரி பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு வக்ர நிலையில் பேசுங்க. அந்த பிரச்சனையை சார்ந்த விஷயங்கள் மூன்றாவது நபர்கிட்ட அதை கலந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடுவீங்க. நட்பு ரீதியில 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவால நட்பு ரீதியில் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். மேலும் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள் தடையாகுது, அவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுது, கடன் சுமைகள் ஒரு பக்கம் அதிகமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த தருணத்தில் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். திருமண சார்ந்த மேன்மைகள் அருமையான இடமா அமைச்சு கொடுத்துருவீங்க. மேலும் கடன் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான ஏதோ ஒரு உங்களுக்கு வரவு செலவு விஷயத்தில் கேட்ட இடத்தில் பண வருவாய் இருக்கும். மேலும் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்த லெவலுக்கு போய் கடனை சுமூகமா தீர்த்து வெளியில வந்துருவீங்க. இந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். மேலும் மேஷராசி அன்பர்கள் வைராகியத்துக்கு கட்டப்பட்டுவாங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய பிரச்சனைகளை நிரந்தர ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தேடணும்னு நினைச்சு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கடன் சுமைகளிலிருந்து வெளியில வரணும். அதுக்காக நான் கஷ்டப்பட்டு வாங்கின அந்த இடத்தையோ வீட்டையோ வித்தாவது நான் பிரச்சனையை நான் தீர்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அதுலேயும் சில பிரச்சனை இருக்குன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் சுமூகமா தீரும். மேலும் உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய இடத்தை விற்காமலேயே நீங்க அந்த பிரச்சனை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு ஆப்ஷனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மேஷராசி என்பவர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் கிடைச்ச இது ஒரு பொன்னான தருணம், சரியா பயன்படுத்துங்க. நன்றி.